ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டோட புகழ்பெற்ற ஒரு தெய்வஸ்தலமான திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலோட வரலாற்றை தான் பார்க்க போறோம். கடற்கரையோரமா நின்று அற்புதமான ஆற்றலை தரும் இடம் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் அப்படிங்கிறது ஆறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடு. ஏன் இந்த இடம் இவ்வளவு பிரசித்தி பெற்றது தெரியுமா? ஏன்னா இங்கேதான் முருகப்பெருமான் சூரபத்மனை சூரசம்ஹாரம் செஞ்சாரு. அந்த போருக்கு பின்னாடிதான் சூரபத்மன் வேலாயுதத்தின் மூலமா மயில் உருவத்திலையும் சேவல் உருவத்திலையும் தன்னுடைய பக்தியை காட்டினாரு. அதனாலதான் முருகன் மயில் மீது ஏறி சேவலை தன்னோட கொடியின் அடையாளமா வச்சுக்கிட்டாரு. இந்த கோவிலுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஆறுபடை வீடுகள்லயே கடலோரமா அமைந்த ஒரே கோவில் இதுதான். கடல் காற்றோட வெப்பத்தை மறந்து மனசுக்கு சாந்தி தர்ற ஒரு அற்புதமான சூழல் இந்த இடம். கோவிலோட வரலாறு படிக்கும்போது ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்கும். இந்த கோவிலை பெரும்பாலான காலங்கள்ல கடல் நீர் பாதிக்கவே இல்லை. சுனாமி, புயல், பெரிய அலை எதுவானாலும் அழகு மைந்தனோட திருக்கோவில் பாதுகாப்பாகவே இருக்கிறது அபூர்வந்தான். கந்த சஷ்டி காலத்துல இங்க நடக்கிற சூரசம்ஹார நாடகம் உலகம் முழுக்க பிரபலமானது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகன் சூரனை ஜெயிச்ச அந்த திருநிகழ்ச்சிய நேர்லயே பார்ப்பாங்க. கோவிலோட தனி சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, பல அரசர்களோட ஆதரவால இந்த கோவில் மேம்படுத்தப்பட்டுச்சு. கோவிலோட கிழக்கு கோபுரம் பாரம்பரிய சுழி வடிவத்துல அழகா கட்டப்பட்டிருக்கு. சந்நிதிக்கு பக்கத்துல வள்ளி தேவசேனா சமேதராய் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்னாடி இருக்கிற கடலை முதல் கடல் அப்படின்னு பக்தர்கள் அழைக்கிறாங்க.
அருள் பாலிக்கிறார்.
திருச்செந்தூர் அப்படிங்கிறது ஒரு கோவில் மட்டும் கிடையாது, முருக பக்தர்களோட நம்பிக்கைக்கு, தைரியத்திற்கு, அருளுக்கு அடையாளமான ஒரு புனித ஸ்தலம். நீங்க ஒரு முறையாவது அங்க போய் அந்த கடற்கரை காற்றை சுவாசிச்சீங்க அப்படின்னா முருகனோட அன்பையும் அருளையும் உடம்பே உணர வைக்கிற இடம் அது. இந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் கலாச்சாரம், தல வரலாறு, பக்தி தகவல்கள் எதுவும் வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.